Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வி.எஸ். ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார், இப்போ கர்நாடகாவில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்திருக்கு. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக 2 குண்டு வெடிச்சிருக்கு. இது வந்து காங்கிரஸ் ஆட்சியில தான் வந்து இந்த மாதிரி குண்டு வெடிப்பு சம்பவங்கள்லாம் நிறைய நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது அப்படிதானா? அது உண்மையா?
இல்லை, அதாவது பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி உள்ளதோ, நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்களோ அதை வச்சா நல்ல சிந்தனை உருவாகும். உன் நண்பன் யார் உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2014 பிறகு பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு தான் உள்நாட்டு பாதுகாப்பில் அதிகமான கவனம் செலுத்துகிறாங்க. அதாவது மாவட்டம் மாநிலம் வாரியாக எந்தெந்த மாநிலம் எப்படி இருக்கிறாங்க, யார் என்ன, அவன் 420 யார், ஸ்நாச்சிங் யார், கிட்னாப்பிங் யார், நல்லவன் யார், கெட்டவன் யாருன்னு ஃபுல்லாக ஜல்லடை போட்டு வைக்கிறாங்க. வைக்கும்போது இந்த என்ஐஏ எல்லா இடத்துலையுமே கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுனால இன்றைக்கி இந்தியாவில் வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் சரி, குண்டு வைக்கிறது சரி, மத ரீதியாக உள்ள பிரச்சனைகளும் சரி. நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஒரு டெய்லர் வந்து ஹிந்து மதத்தை ஒரு பற்றி நேசிக்கக்கூடியவர், அவர் ஒரு கடும் ஒரு சித்திரம் ஃபேஸ்புக்கில் போட்டாருன்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு கடையில் போய் துணி தைக்க போகிறது மாதிரி நடித்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கண்ட துண்டமாக கொண்டு வரலாறு. ஒரு கருத்துக்களை ஜனதா நாட்டில் ஒரு கருத்துக்களை வெளியிட்டு போடுறது என்ன தப்பு இருக்குது? இப்போ இந்தியாவில் நீங்கள் கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே அன்னைக்கு பதவியேற்ற சீதாராமையா அவர்களும் டி.கே. சிவகுமார் அவர்களும் பதவியேற்ற அன்னைக்கே பார்த்திங்கன்னா தேசிய கொடியை வச்சு தீயை வச்சு கொளுத்துனாங்க, பசுவை அறுத்தாங்க, பாகிஸ்தான் சுந்தாபாத்துலாம் சொன்னாங்க. அப்படியே அங்கே உள்ள பயங்கரவாதிகள் அங்கே இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஆட்சி தான் இருக்கின்றது, எதை வேண்டுமானாலும் செய்யலாம்னு துணிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள் வாக்குகளை சேகரிக்க வேண்டும், தலித் மக்களுடைய வாக்குகளை சேகரிக்க வேண்டும், மற்ற சமுதாய வாக்குகள் எங்களுக்கு தேவையில்லை என்ற வந்து அந்த பஜ்ரங் தளத்தை பஜ்ரங் அமைப்பை தடை செய்ய வேண்டும் நிலைப்பாடெல்லாம் சொன்னாங்க. எப்படியோ ஏமாற்றி ஒரு சூழ்நிலை ஆட்சியில் வந்தாங்க. இப்போ இந்த ஆட்சியில் வந்தோன்னா இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த மேலவை உறுப்பினர், கர்நாடகா மாநில மேலவை உறுப்பினர் ஹரிபிரசாத் என்ன சொல்கிறாரு, பாகிஸ்தான் சுந்தாப்பா சொல்ல நாங்கள் பெருமை அடைகிறோம், பாகிஸ்தான் வேண்டுமானால் பிஜேபி ஆகாதம் இருக்கலாம், எங்களுக்கு அவர்கள் நண்பர்கள்னு சொன்னால் ஆடு உறவு குட்டி பகைன்னு சொல்லுவாங்களா, ஆடு பகை குட்டி உறவுன்னு சொல்லுவாங்களா? அப்போ எவ்வளோ ஒரு மோசமான சிந்தனைகளை வந்து அப்போ இதில் கூட பாகிஸ்தான் சுந்தப்பாத்துன்னு காங்கிரஸ் ஆளுங்கட்சி சொல்லுது. ஹரிபிரசாத் அவரை மேலவை உறுப்பினர் சொல்கிறாரு, அது வந்து பிஜேபிக்கு தான் பாகிஸ்தான் பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தில் குக்கர் குண்டு வெடிச்சது.
ஸோ இந்த மாதிரி கொடுத்தது. ஸோ அது காரணம் என்ன, இந்த ஆட்சி நமக்கு சாதகமான ஆட்சி. ஸோ இந்த ஆட்சியில் என்ன தவறு செய்தாலும் நம்மளை இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஆட்சி, அதிகாரம், காவல்துறை மூன்றும் ஒருங்கிணைத்து அந்த மாநிலத்தை ஒரே ஆட்சியில் இருக்கிறதுனால என்ன வேணும் பண்ணிக்கலாம், எதை வேணும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கன்னடத்தில் நடந்த குண்டு வெடிப்பில் முதலமைச்சர் சீதாராமையா பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க. அது எப்படிங்க அரசியல் ஆக்க முடியும்? ஒரு குண்டு வெடிப்பையும் அரசியல் ஆக்கக்கூடாது, பிஜேபிக்காரங்க இதெல்லாம் பெருசாக்காதீங்கன்னா. அப்போ அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகின்ற போது சட்டமன்றத்தில் பல பிரச்சனை வரும்போது எதிர்க்கட்சி தலைவர் இருந்த மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வோம் என்று சொன்னாரா இல்லையா? அப்படிங்கின்ற போது எதிர்கட்சிக்கே அதை வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணாதீங்க, வெடிச்சது வெடிச்சு போச்சுன்னா அது என்ன, அந்த மக்களுடைய உயிர் பிரச்சனை, ஜீவாதார பிரச்சனை, உயிர் பிரச்சனை, உடைமை பிரச்சனை, இதெல்லாம் ஜனநாயக இறையாண்மை பிரச்சனை, இதெல்லாம் மறந்துவிட்டு அது குண்டு வெடிச்சு போச்சு, நாங்கள் விசாரணை பண்ணுறோம், குற்றவாளிகளை பிடிக்கிறோம், இதை பெருசாக்காதீங்கன்னா இப்படி சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம் வந்து? அப்போ என்ன படித்து வெடிச்சது என்ன பட்டாசா வெடிச்சது, இல்லை கம்பி மத்தாப்பு வெடிச்சதா, இல்லை புஸ்வானா வெடிச்சதா? இல்லையே.
வாலண்டியரா வந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
அந்த மாதிரி வச்சுட்டு போயிருக்கலாம். அதை வந்து அப்படியே ஒரு பெரிய கேர்லெஸ்ஸாக இப்போ அவர் முதலமைச்சர் பேசக்கூடிய நிலைமையில் இருக்குன்னா எவ்வளோ மோசம். இப்போ கர்நாடகத்தில் வந்து கோயம்புத்தூர் மாநிலத்தில் கூட சிலிண்டர் குண்டு வெடிச்சது. அதுக்கு எப்படிலாம் இட்டு கட்டுனாங்க வந்து ஒரு கோயிலுக்கு வைக்க போன இடத்துல அவங்க இட்டு கட்டும்போது மாநில திமுக அரசு அதுக்கு என்னெல்லாம் சப்பக்கட்டு கட்டி எப்படி நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கிடுங்க என்னதுன்னா அப்போ எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு நிலைப்பாடு. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் ஆட்சி வரும்போதெல்லாம் இது வந்து இந்து மதத்துக்கும் பெரும்பான்மை மக்களுடைய இறை சிந்தனைக்கும் கோயில்களுக்கும் மத சார்ந்த தலைவர்களுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைப்பாடு காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. ஜவஹர்லால் நேரு என்னைக்கு பிரதமராக ஆனாரோ, ஜவஹர்லால் நேரு பிரதமரானதே வெள்ளைக்காரர்களும் பாகிஸ்தானர்களும் காந்தி அவர்களும் எல்லாம் சார்ந்த ஒரு கூட்டு முயற்சி பண்ணி தான் அவரை ஆக்கினாங்க. ஏன்னா அங்கு இந்தியாவுக்கு விடுதலைக்காக போராடுறவர்கள் வீர சாவர்கர். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய தேச தலைவர்களெல்லாம் இந்த நாட்டின் மீது பட்டு தலைவர்களெல்லாம் புறக்கணித்து விட்டு ஜெகதாஜி சுபாஷ் சந்திர போஸ்லாம் ஒதுக்கிவிட்டு எவ்வளோ தலைவர்கள்லாம் ஒதுக்கி விட்டு நேருவை மையப்படுத்திய காரணம் என்றால் இன்றைக்கு ஒரு நேரு பண்ணக்கூடிய ஒரே தவறுனால தான் நேரு பிள்ளை தான் பாகிஸ்தான் பிரிஞ்சது, நேரு பிள்ளை தான் பங்களாதேஷ் பிரிஞ்சது, நேரு பிள்ளை தான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் மிகப்பெரிய வார் நடந்து எத்தனை லட்சம் மக்கள் கொண்டாங்க, எத்தனை கோயிலை அடித்து நொறுக்கி நாசம் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். காஷ்மீரில் வந்து 370 அந்த நிலைப்பாடை இது பண்ணி எவ்வளோ பிரச்சனை பண்ணி காஷ்மீரில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு எல்லா சலுகைகளும் கொடுத்து காஷ்மீரில் வாழும் ஹிந்து பண்டிதர்கள் இன்று வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் டெல்லியிலும் கங்கை நதியிலும் அனாதையாக இருக்கிற காரணம் காங்கிரஸ் கட்சி போட்ட அந்த விஷ விதை. காங்கிரஸ் கட்சி இந்து மத துவம்சம் செய்யக்கூடிய கட்சி. காங்கிரஸ் கட்சி இந்து இதிகாச கலாச்சார பண்பாட்டுக்கு விரோதமான நிலைப்பாடு இன்னைக்கு வரையும் கடைபிடிக்க காரணம் என்றால் ஜவஹர்லால் நேரு போட்ட ஒரு பொய்யான தப்பான ஒரு நிலைப்பாடு தான் இன்னைக்கு இந்துக்களுக்கு சொல்லலா துயரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாளுக்கான தான் காங்கிரஸ் கட்சி ஆளக்கூடிய கர்நாடகா மாநிலத்தில் அங்கே இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தும் கண்டும் காணாதே போல் அதே ஏதோ பட்டாசு வெடிச்ச மாதிரி ஒரு நிலைப்பாடை மக்கள் நினைக்க வேண்டும்.
அது என்ன காரணம் சார்? அது வந்தா அது அரசியல் அப்படின்னா அது என்ன காரணத்துக்காக அது பண்ணியிருப்பாங்க?
இல்லை, அதான் காரணம் என்ன, குற்றங்கள் யார் செய்தாலும் தண்டனை கொடுக்கணும். ஆனால் குற்றங்கள் வைக்கிறதற்கு தெம்பு வர காரணம் ஆட்சியாளர்களுடைய மென்மை போக்கு தான் காரணம். காரணம், அவன் நம்ம கட்சிக்காரன், அவனை பிடிச்சி உள்ளே போட்டால் அவன் சமுதாய ஓட்டு நமக்கு போயிடும், இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் கொந்தளிச்சிருவாங்க, நம்ம எதுக்கு? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை மக்கள் ஹிந்துக்கள். ஆனால் பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய இந்த தமிழகத்தில் பெரும்பான்மை மக்களுடைய தெய்வங்களுடைய பண்டிகைகளுக்கோ எதுக்குமே முதலமைச்சர் திமுக ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டார். ஆனால் இஸ்லாமிய மதத்துக்கும் கிறிஸ்தவ மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவார். ஆவின் நிறுவனத்திலேயே அதில் பிரிண்டே போட்டு வரும், ரம்ஜான் வாழ்த்துக்கள், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்னு வரும். ஆனால் ஹிந்து மத பண்டிகைக்கு எதுவுமே சொல்கிறே கிடையாது. ஹிந்து மத துவம்சம் பண்ணுறது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஹிந்து சமய அறநிலையத்துறை கூட பார்த்தீங்கன்னா என்டர்பிரைசஸ் ஆகிவிட்டுச்சு. அது பக்தர்களுக்காக அல்ல, ஒரு தனி குடும்பத்தினுடைய சுயநலனுக்காக இன்றைக்கி ஹிந்து சமய அறநிலையத்துறை நாசம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளாக பாருங்கன்னா கண்ணிருந்தும் குருடனாய், செவியிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாகத்தான் இன்று எல்லா அறநிலையத்துறை கோயிலில் அதிகாரிகள் இருக்கிறாங்க. நிலைமை அந்த மாதிரி ஒரு மோசமான இதிகாசங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களெல்லாம் மறந்து இதெல்லாம் ஏதோ சிலைக்கு போய் மாலை போடுற மாதிரி தான் ஹிந்து தெய்வங்களை நினைக்கிறாங்களே தவிர்த்து அது பூஜை புனஸ்காரத்தோடு கொண்டு வர வேண்டும். சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் மீறி கேவலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் என்ன இருக்குது. காரணம் என்றால் எப்படி இருந்தாலும் இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க என்று திமுக நினைப்பது தான் ஹிந்துக்களுக்கான பெரும்பான்மை மக்களுக்கு மிகப்பெரிய சவுக்கடி. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இலங்கையில் உண்மையான பிரச்சனை என்னவென்றால் தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போ தமிழர்கள் என்பது காமன் டைட்டில். அங்கே அந்த தமிழகர் பேரில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இஸ்லாமியர்களும் அங்கே தமிழர்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் தமிழர்கள் இருக்கிறாங்க, ஹிந்துக்களும் அங்கே தமிழர் இருக்கிறாங்க. அதே போல் பௌத்த மதத்தில் பார்த்தீங்கன்னா மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் டச்சு பிரெஞ்சுக்காரன் இந்தியாவை எப்படி ஏமாற்றினானோ அதே போல் இங்கிலாண்டிலே அங்கே இலங்கையில் அங்குள்ள மக்களை ஏமாற்றி பௌத்தர்களையே மதம் மாற்றிருக்காங்க. ஸோ அங்கே பௌத்த மதத்தில் என்ன பிரச்சனைனா பௌத்தர்கள் தனி, கிறிஸ்தவ பௌத்தர்கள் தனி. அப்போ தமிழர்களும் என்ன பிரச்சனைனா கிறிஸ்தவ தமிழர்கள், இஸ்லாமிய தமிழர்கள், ஹிந்து தமிழர்கள்.
இஸ்லாம்.
ஸோ இதனால தான் அங்கே ஹிந்துக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நாங்கள் சைவர்கள்னு ஒரு பிராண்ட் எடுக்கிறாங்க. அப்போ சைவம் என்றால் ஹிந்துத்துவா, ஹிந்துக்கள். அங்கு மறவன் புலவர், பேராசிரியர் சச்சிதானந்தம் போன்ற பெரும் சைவ ஞானிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பௌத்தமும் சைவமும் வேறல்ல, இரண்டு பேரும் கலாச்சாரத்துக்கு பின்னி பிறந்தவர்கள், பின்னி பிணைந்தவர்கள். ஆகவே நமக்குள் பிரிவினை வேண்டாம். பௌத்தர்களையும் மதமாற்ற சக்திகள் அங்கே மதம் மாற்றுறாங்க, இந்துக்களையும் மதமாற்ற சக்திகள் இயலாமை, இயலாமை, முயலாமை, பசியாமை 3 ஆமைகளை வைத்து பொல்லாமை என்ற மிஷினரிகளை இலங்கையில் மதம் மாற்றுறாங்க. இதே போல் அந்த மாதிரிலாம் அப்படி நடக்குது. ஸோ இந்த மதமாற்ற கும்பல்களுக்கு ஒரு சாட்டையடி கொடுக்க வேண்டுமானால் சைவமும் இலங்கையில் வாழக்கூடிய சைவ மக்களும் இலங்கையில் உள்ள பௌத்த மக்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் இந்தியாவும் பல உதவிகளை செய்ய முடியும். காரணம் என்னவென்றால், இலங்கை நாட்டில் தமிழர்கள் வாழும் பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட சிறு சிறு கட்சிகள் உள்ளன. அப்போ இந்த கட்சிகள்லாம் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அப்போ ஒற்றுமை இருந்தால்தானே ஒரு இலக்கை அடைய முடியும். இப்போ நாங்கள் கூட சமீபத்தில் வந்து ஒரு கடந்த வருடம் வந்து இந்து மக்கள் கட்சி தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களிடம் நாங்கள் அங்கே போய் பல்வேறு தலைவர்களை சந்தித்தோம், பல எம்பிகளெல்லாம் சந்தித்தோம். அந்த 13 இலங்கையில் சட்ட சிக்கல்களும் பகிர்ந்தளிப்பு விதம் 13வது சட்ட திருத்தத்தை பற்றி பல விஷயங்களை பேசுகின்ற போது நாங்கள் பேசிய தமிழ் அமைப்பு தலைவர்களிடம் என்ன பேசும் என்றால், நீங்கள் ஒற்றுமையாக செயல்படுங்கள், நீங்கள் பிரிந்து சின்ன சின்ன இயக்கங்களை ஆரம்பிக்காதீர்கள், ஒற்றுமையாக நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய கோரிக்கைகள் மத்திய இந்தியாவுடைய அரசாங்கம் உங்களுக்கு கனிவோடு உங்களுக்கு நிலைவு தான். அதனால தான் இன்றைக்கி இலங்கையில் உள்ள சைவ மக்கள் கூட இந்தியாவில் மீண்டும் பிரதமர் மோடி மூன்றாவது முறை பிரதமர் வந்தால்தான் இலங்கையில் மக்களுடைய சுதந்திர காட்டையும் ஒரு கலாச்சார பண்பாட்டையும் சுவாசிக்கக்கூடிய நிலைப்பாடு ஏற்படும் என்பது அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆகவே அவருடைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளிகளுக்கே இருக்கிற சந்தோஷம் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி நடக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் இந்தியாவுக்கு எதிராகவும் சமூகத்துக்கு எதிராகவும் தேச கலாச்சாரத்துக்கு எதிராகவும் பாகிஸ்தான் ஆதரவாகவும் இருக்கின்றார்கள் என்றால் இதிலிருந்து என்ன புரிகின்றது என்றால், இவர்களுக்கு கோபம் பிரதமர் மோடி மீது அல்ல, இவர்களுக்கு கோபம் பிஜேபி மீது அல்ல, இவர்களுக்கு என்ன கோபம் என்றால் பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தட்டி கேட்கக்கூடிய ஒரே கட்சி அது பிஜேபி தான். அதே நேரத்தில் சிறுபான்மை மக்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு சின்ன பிரச்சனை என்றால் எல்லா கட்சியும் ஒருங்கிணைந்து கூப்பாடு போடுகின்றார்கள். ஆனால் பெரும்பான்மை மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடு கேளிக்கையாகவும் சித்தரித்தும் எழுதினால் யாருமே அதை கேட்பது கிடையாது. ஆகவே பாஜக அவர்களுக்கு தும்பும் தைரியமும் விட்டுற காரணத்தால் பிஜேபியை ஒழிக்க வேண்டும் நினைக்கிற காரணம் என்னவென்றால், பிஜேபியை வீழ்த்தினால்தான் ஹிந்து மத கலாச்சாரத்தையும் வீழ்த்த முடியும். அந்த எண்ணத்தின் ஒரு புறம்தான் மணிப்பூர் கலவரத்தையும் தூண்டிவிட்டு பார்த்தார்கள், அங்கும் எடுபடவில்லை. பிரதமர் அழகாக கை நகர்த்தினார். ஆகவே தேசமும் ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டுமானால், ஒரு நாட்டினுடைய மக்கள் நன்றாக இருக்குமானால், தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவர் எப்படி சொன்னாரோ அதே போல் மனநிலை இருக்க வேண்டும் நாட்டு குடிமக்களுக்கு. மோடி சொன்னார் தெரியுமா, ஒரு முறை முடிப்பது இந்த 4 நாள் முன்னால் நம்முடைய பல்லடத்தில் வந்து சொன்னார், குலேஸ்வர படத்தில் சொல்லும்போது, இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களையும் பாதுகாப்பேன். என்னை மீறி எப்படிப்பட்ட தீய சக்திகளும் எப்படிப்பட்ட கும்பலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. உதாரணத்துக்கு தமிழகத்தில் சேர்ந்த 5 மீனவர்கள் இலங்கை நாட்டு அரசாங்கம் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, சட்டம் கொடுத்தாங்க. அந்த தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்தோன்னா இந்தியா வெளியுறவுத்துறை சேர்த்து அதை மீட்டு கொண்டு வந்தார்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதனால் இந்த வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாக பிஜேபி அல்லாத மாநிலங்களில் தான் அதிகமாக நிகழ்த்த காரணம், அங்கு உள்ள சமூக விரோதிகள் எல்லாம் பயங்கரவாதிகளுடன் கை சேர்ந்து விட்டு அவர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து யார் நம்ம கேட்பாங்க, என்ன வேணும் பண்ணலாம்ன்ற நிலைப்பாட்டின உச்சத்தில் தான் இந்த வெடிகுண்டு கலாச்சாரம். அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் தேசம் முழுவதும் ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே தேர்தல் நிலைப்பாடு வர வேண்டுமானால் மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக வந்தால்தான் இந்த வெடிகுண்டு கலாச்சாரம் அடியோடு ஒழிக்கப்படும். காங்கிரஸ் கட்சியினால் நாட்டுக்கு ஆபத்து. 2014க்கு முன்பே காங்கிரஸ் கட்சியை இந்தியாவில் உள்ள மக்கள் கையை கைகழுவி விட்டார்கள். மீண்டும் இந்த கைக்கு வேலை இல்லை என்பது என்னுடைய பதிவு.
கண்டிப்பா சார். திமுக ஆட்சி வந்து சிறுபான்மை மக்களை கையில் எடுக்கிறாங்க, மத்திய அரசை வந்து இது பண்றதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா மத்திய அரசு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க, சமமாக தான், பெரும்பான்மை சிறுபான்மை இல்லாமல் எல்லாரையும் சமமாக தான் பார்க்குறாங்கன்ற விஷயத்தை முன் வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.